ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இந்த வெரைட்டி தக்காளி எல்லாம் இன்றைக்கி நடவு பண்ண போகிறோம். இந்த தக்காளி செடியெல்லாம் நான் எந்த சைஸ் பேக்கில் வந்து நடவு பண்ண போகிறேன், ஒவ்வொரு வெரைட்டியும் எத்தனை பேக் வந்து நடவு பண்ணுறேன் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே சின்ன சின்ன டிப்ஸும் வந்து வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. இது கூடவே மண்புழு உரம் கிடைக்கும், செம்மண் கிடைக்கும், தரமான மண்கலவையும் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. மலேசியன் நீட்டு கோவக்காயும் நம்மள்கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பிச்சி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம். சென்னையில் இருக்கிற நண்பர்களுக்கு உடனடியாக பொருட்கள் வந்து தேவை அப்படின்னா நம்ம போர்ட்டர் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போங்க. போர்ட்டலில் அனுப்பிச்சோம்னா ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் கைக்கு வந்து கிடைச்சிரும். வாட்ஸ்அப்போட கேட்லாக் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா நேராக வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். நீங்கள் அது மூலமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தக்காளி செடி நடவு பண்ணுறதுக்கு மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேகு மண் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அஞ்சு வெரைட்டி வந்து நாற்று போட்டு வச்சுருக்கேங்க. ஒவ்வொரு வெரைட்டிலையுமே ஒரு அஞ்சு செடி நடவு பண்ணலாம். ஒரு பேகுக்கு ஒரு செடின்ட்டு கணக்கு வச்சு அஞ்சு செடி நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லி இருபத்தஞ்சி பேகு வந்து இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து சண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு, ஏன்னா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அதை லேட் ஆயிடுச்சு. சண்டே அன்னைக்கு ஃபுல்லாக இதாங்க வேலை. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே வேலை தான். இருபத்தஞ்சி பேகு ரெடி பண்ணுறதுக்குள்ளே பெண்டு கலண்டுருச்சுன்னே சொல்லலாங்க. வீட்டில் நாலு பேருமே சேர்ந்து தான் செஞ்சோம் மண்ணை ரெடி பண்ணுறது. ஏன்னா ஒரே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தனால மண்ணை ரெடி பண்ணுறதுக்கு டைமே இல்லை. பேக்கெல்லாம் காலியாகவே இருந்தது இல்லைங்களா தோட்டத்தில். கொஞ்சம் கேப்பு கிடச்சிது. சரி இந்த சண்டேவை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி அன்னைக்கு காலையிலேயே மண்ணை ரெடி பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து செடியெல்லாம் நட்டு விட்டுட்டாங்க. எப்பொழுதுமே எந்த செடி வச்சாலுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து மண்ணுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் நடவு பண்ணுவோம். எப்படியும் ஒரு ஒரு மாதமாவது மண்ணுக்கு ரெஸ்ட்டு கொடுப்போம். கைப்பிடி சுவர் மேலே ஒரு இருபது பேகு கிட்ட மண் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தடவை வந்து ஒரு இருபது பேக் வந்து இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த செடி இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு அந்த மண்ணிலே பார்த்தீங்கன்னா பாதி லேயர் மட்டும் அந்த பேக்கில் போட்டுட்டு மீதி பாதி லேயர் மேலே பார்த்தீங்கன்னா பழைய மண்ணை போட்டுக்கிட்டோம். போட்டு அதுலேயே மண்புழு உரம், அப்புறம் உயிர் உரம், வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து விட்டு மண்ணை ரெடி பண்ணி நல்லா பதப்படுத்தியாச்சு. மண்கலவை ரெடி பண்ணும்போது ரெண்டு டிப்ஸ் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று, மண்ணுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுழற்சி முறையில் பயிர் பண்ணணும். இது ரெண்டையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். செடி நல்லா வளரும், ஈல்டும் வந்து நல்லா கிடைக்கும். இன்றைக்கி தக்காளி செடி மட்டும் நடவு பண்ணலை, அது கூடவே கொஞ்சம் விதைகள் வந்து போட போகிறேன். நம்ம தோட்டத்தில் இந்த வெள்ளரி அறுவடை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா, இன்றைக்கி வெள்ளரியும் வந்து போட போகிறோம். பிஞ்சு வெள்ளரி ப்ளஸ் குண்டு வெள்ளரி ரெண்டும் போட போகிறேன். கூடவே பீட்ரூட் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து போட போகிறேன். அப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் விதை போடணும், டைம் இருந்தால் போடலாம், இல்லைன்னா அடுத்த நாள் வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா தக்காளி செடி நடவு பண்ணுறதுக்கே நேரம் ஆகிடும். ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் மாடிக்கு வந்தேன். ஏன்னா காலையில் மண்ணெல்லாம் கலந்தனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் அஞ்சு மணிக்கு தான் வந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு நடவு பண்ண போகிறது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எல்லோ பியர் டொமேட்டோ வந்து நடவு பண்ண போகிறோங்க. நம்ம ரெண்டு வருஷமாகவே எல்லோ பியர் டொமேட்டோலாம் நடவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இதுலேயே ரெட் கலரும் இருக்குது. அந்த விதை வந்து நம்ம சேல்ஸுக்கு கூட வெளியில் வாங்கி போட்டிருந்தோம். எனக்கு ஒரு பாக்கெட் எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன். தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல. இன்னொரு தடவை தேடி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன், கிடைச்சா போடலாம் அப்படின்ட்டு. எல்லோ பியூர் டொமேட்டோ ஒரு அஞ்சு பேக்கில் வந்து நடவு பண்ண போகிறேங்க. எல்லாமே பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக் தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு சில இது பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட் இருக்கு இல்லைங்களா, ஃபிஃப்டீன் லிட்டர் பெயிண்ட் பக்கெட் இருக்கும். அப்புறம் ஒரு சில பேகு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸு பேக் வந்து போட்டிருப்பேன். இதுதான் வந்து வச்சுருக்கேன். வாட்டர் கேனில் வைக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி அந்த பழைய மண்ணெல்லாம் வாட்டர் கேனில் தான் இருந்தது, அதுலேயே கொட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. வேண்டாம், வாட்டர் can வந்து வேண்டாம், பேக்கில் போடுங்க. வாட்டர் can அகலம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால வேர் வந்து நல்லா போய் நமக்கு ஈல்டு வந்து அந்த அளவு கிடைக்காது அப்படின்ட்டு சொல்லி எல்லாமே பேக்காக மாற்றிடலாம். வாட்டர் கேனில் மண்ணை கொட்டி எல்லாம் மேலே கைப்பிடி சேவர் மேலே போட்டுடலாம் அப்படின்ட்டு சொல்லி எல்லாமே பேகு தான் போட்டிருக்கேன் இந்த தடவை. செடிகள் வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா பேக் வந்து ரொம்ப உயரம் இருக்கிறத விட அகலமான இருக்கிற பேக் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வேர் வந்து நல்லா ப்ராடாக படர்ந்து போயிட்டு செடியும் நல்லா படர்ந்து வருது, ஈல்டும் வந்து நல்லா கிடைக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அடுத்த தடவை இந்த பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் தக்காளி வளர்க்குறதுக்கெலாம். ஆல்ரெடி நம்ம தோட்டத்தில் நிறைய பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக் இருக்குது. அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம், பார்ப்போம். எல்லோ பியூர் டொமேட்டோ ஒரு அஞ்சு பேக்கில் வந்து நடவு பண்ணியிருக்கேன். அடுத்து எடுத்துகிட்டு போகிற வெரைட்டி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா லைபீரியா தக்காளி. லைபீரியா தக்காளியும் ஒரு அஞ்சு பேக்கில் வந்து நடவு பண்ண போகிறேன். இந்த இடத்துல இன்றைக்கி பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸு பேக் வந்து மூணு இருக்குது. அப்புறம் பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸு ஒரு பேக் இருக்குது. ஃபிஃப்டீன் லிட்டர் பெயிண்ட் பேக்கெட்டும் ஒன்று இருக்குது. எந்தெந்த பேக்கில் எப்படி ஈல்டு கொடுக்குது அப்படின்ட்டு சொல்லி நான் உங்களுக்கு வந்து அது காய் காய்ச்சி அறுவடை பண்ணுறப்பையும் நான் சொல்கிறேங்க. லைபீரியா டொமேட்டோ ந நடவு பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து பிஞ்சு வெள்ளரி வந்து போட போகிறேங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம மாடி தோட்டத்தில் இந்த வெள்ளரி அறுவடை பண்ணி கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்தப்போ சொன்ன வெள்ளரி நிறைய அறுவடை பண்ணப்போ சொன்னேன் இல்லைங்களா, பசங்களுக்கு போர் அடித்து போயிடுச்சு, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதனால் கொஞ்சம் கேப்பு விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்ட்டு சொல்லி சொன்னேன். ஆனால் இது ரொம்ப கேப்பு தான். மழை வேறு ரொம்ப பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. நச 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 நசன்ட்டு செடியை வளர விடவே மாட்டேங்குது. அதனால தான் அப்படியே போட்டுட்டேங்க. ஒரு ஒன்றரை மாதம் கிடப்பில் போட்ட மாதிரி போட்டுட்டேன். சரி இருக்க செடிகள் வந்து காய்க்கட்டும், அதுக்கப்புறம் மழை முடிஞ்சோன்னே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி போட்டாச்சு. இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பிஞ்சு வெள்ளரி ஒரு ரெண்டு பேக்கில் வந்து போட்டு விடுறேங்க. நான் கொடி கூட பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸில் தாங்க போடுறது.
கட் பண்ணு. கொக்கோ பீட் இருக்கு.
இதுலேயே ஓரளவு ஈல்டு வந்து நமக்கு கிடைக்குது. அதனால் அதில் வந்து ஒரு ரெண்டு பேக்கில் போட்டு விட்டுருக்கேன். குண்டு வெள்ளரி வந்து ஒரு ஒரு பேக்கில் போட்டு விட்டுருக்கேங்க. இன்னொரு பேக்கில் கூட போட்டிருக்கலாமோ அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தோணுச்சு. சரி இன்னொரு பேக் பக்கத்துலேயே காலியாக இருக்குது, இன்றைக்கி போடலாம் நாளைக்கு போடலாம் அப்படின்ட்டு மாடிக்கு போகிறப்பெல்லாம் விதையை எடுத்துகிட்டு போகாமல் போயிடுறது. அப்புறம் சரி நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தள்ளி போய்கிட்டே இருக்குது. அதுவும் ஒரு பேக்கில் வந்து போடணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னமோ புதுசாக தோட்டம் ஆரம்பிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலுங்க. ஏன்னா அவ்வளவு பேக்கில் செடி நட்டோம், விதை போட்டோம், கிட்டத்தட்ட முப்பது பேகுக்கு மேலேங்க. அவ்வளவு வேலை இன்னைக்கு. ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, கை காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு வேலை செஞ்சு. பசங்க சப்போர்ட் இல்லைன்னா பண்ண முடியாதுங்க. ரெண்டு பேரும் நல்ல சப்போர்ட் எங்களுக்கு. மண்ணை தூக்கிட்டு வர்றது ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வருவாங்க, கீழே கொட்டி கலக்கிறது எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க. அதனால் நாலு பேரும் சேர்ந்து இன்னைக்கு முடிச்சாச்சு வேலையை. என் கணவருக்கும் ஆஃபீஸ் போகிற வேலை இருக்கனால அவங்களுக்கும் டைம் கிடைக்க மாட்டேங்குது முன்ன மாதிரி. இல்லைன்னா அவங்க முன்னெல்லாம் பண்ணிடுவாங்க. இப்போ மற்ற வேலைகள் பார்த்துக்கிட்டு அவங்களும் பண்ண முடியறதில்ல, எனக்கும் வேலை. அதனால் ஒரே நாளையிலேயே வேலையை வந்து முடிச்சாச்சு பசங்களை வச்சு. இந்த சைடு பாருங்கள், கீரை பேக்கெல்லாம் காலியாக கிடக்குது பாருங்கள். கொத்தமல்லி போடுவேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எல்லாம் போட்டேங்க. பீட்ரூட்டு போட்டு நல்லா முளைச்சி வந்துச்சு. கம்பளி புழு எல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிடுச்சு. ப்ளஸ் மழை வேற, மண் அப்படியே மழை பெஞ்சு பெஞ்சு அப்படியே கட்டியாக ஆயிடுச்சுங்க. அதனால் அப்படியே போட்டுட்டேன். இந்த சைடு கீரை பேக்கையும் ஒன்றுமே போடாமல் இன்றைக்கி எல்லாம் ரெடி பண்ணுறோம் கீரை பேக்கையும். ஆல்ரெடி இந்த மண்ணெல்லாம் ரொம்ப நாளாக மாதக்கணக்கில் ரெஸ்ட்டில் இருக்கிறனால இந்த மண்ணை வந்து மாற்றலை. அதே மண்ணிலே பார்த்தீங்கன்னா மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு மேலே வந்து அப்படியே மண்புழு உரம், அப்புறம் அந்த உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கொஞ்சம் செம்மண் மேலாப்பில் போடுவோம் இல்லைங்களா, செம்மண் எல்லாம் போட்டு கிளறி விட்டு அதில் வந்து பீட்ரூட் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது என்ன சைஸ் பேக் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டுக்கு ஆறுங்க. டயாமீட்ரு வந்து பதினெட்டு இருக்கும். உயரம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சஸ் தான் இருக்கும். இதெல்லாம் கீரை வளர்க்குறதுக்காக வந்து நான் பயன்படுத்துகிற பேகு. பீட்ரூட் வந்து இதில் போடலாங்க. ஏன்னா பீட்ரூட்டோட வேர் வந்து சல்லி வேர் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கீழே போகவே போகாது. அதனால் இதில் வந்து தாராளமாக பீட்ரூட் வந்து போடலாம். இதில் வந்து ஒரு ஏழு பீட்ரூட் வந்து நான் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணும், பக்கவாட்டில் இடது பக்கம் ரெண்டு, வலது பக்கம் ரெண்டு அப்படின்ட்டு சொல்லி ஏழு போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதே மெத்தடில் தான் நான் வந்து நூல்கோலும் போடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கியும் வந்து போட்டு விடுவேங்க. சின்ன பேக்காக இருக்கும்போது மண் வந்து நல்லா இருக்கணுங்க. நல்ல தரமான மண் கலவையாக இருந்தது அப்படின்னா தான் இந்த கொஞ்சம் மண்ணில் வந்து ஈல்டு வந்து கிடைக்கும். நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் பார்த்தீங்களா, மண்ணை வந்து ரெடி பண்ணும்போது பழைய மண்ணாக இருந்தது அப்படின்னா அந்த மண்ணுக்கு வந்து நல்லா ரெஸ்ட்டு கொடுக்கணும். ப்ளஸ் சுழற்சி முறையில் வந்து நம்ம எதுவாக இருந்தாலும் பயிர் பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா. அது எதுக்காகனா நம்ம மண்ணுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே மண்ணில் இருக்க நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து அதிகமாகும். கூடுதலாக வந்து நம்ம அதில் இந்த மண்புழு உரம், உயிர் உரங்கள் எல்லாம் கலக்கும்போது இன்னும் செடிகள் செழிப்பாக வளர்ந்து நமக்கு நல்ல ஈல்டு வந்து கிடைக்கும். அது ஒரு அதை நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சுழற்சி முறையில் பயிர் பண்ணணும். சுழற்சி முறையில் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பேக்கில் வந்து ஒரு கத்திரி செடி வளர்த்தீங்க அப்படின்னா அதில் மறுபடியும் கத்திரி செடி வளர்க்கக்கூடாது. வேறு ஏதாவது ஒரு கொடி போடுங்க, ஒரு பீக்கங்காய் போடுங்க, ஒரு புடலங்காய் போடுங்க. அந்த மாதிரி மண்ணுக்கும் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பயிர் பண்ணுங்கள். நல்ல ஈல்டு வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் இப்போ கத்திரி செடி வளர்த்த மண்ணுலேயே மறுபடியும் கத்திரி செடி வச்சிங்க அப்படின்னா வளராது. ஏன்னா ஆல்ரெடி அதில் இருந்த சத்தை அது எடுத்திருக்கும். ஒரே செடியை வளர்க்கும் போது அதில் சத்து இருக்காது. அதுக்கு தேவையான சத்து ஒரே சத்து தானே தேவைப்படும், அதில் இருக்காது. செடி வந்து செழிப்பாக வளராது. இந்த ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே பேசிக்கிட்டே பீட்ரூட்டும் போட்டு முடிச்சாச்சுங்க. ரெண்டு வெரைட்டி தக்காளி தான் ஸ்டார்டிங்கில் நடவு பண்ணி முடித்தோம். அடுத்ததாக நம்ம நடவு பண்ண போகிறது பார்த்திங்கன்னா red cherry tomato. Red cherry டொமோட்டோவும் ஒரு அஞ்சு பேக்கில் வந்து நடவு பண்ண போகிறேன். இதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பேகு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேகு தான் எடுத்திருக்கேன். எப்படி ஈல்டு வந்து கிடைக்குது அப்படின்ட்டு பார்ப்போங்க. இந்த ரெட் செரி டொமோட்டோ இதெல்லாம் வந்து நம்ம வளர்க்கும் போது பந்தல் இருந்தது அப்படின்னா பந்தலுக்கு கீழே வச்சு வளர்த்திங்கன்னா நல்லது. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடி மாதிரியே போகுதுங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நல்ல கொடி மாதிரி போய் பந்தல் மேலேயே படர்ந்து போய் பந்தலில் வந்து எனக்கு பழமாக காய்ச்சி தொங்குச்சுங்க. அது பார்க்கவே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. ஸ்டார்டிங்கில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செரி டொமோட்டோ வளர்த்தப்ப எனக்கு அந்த மாதிரி ஆச்சுங்க. நீங்கள் வந்து பந்தல் இருந்ததுன்னா அதுக்கு அடியில் வந்து வச்சு வளருங்க. இந்த தடவை நான் பந்தலுக்கு அடியில் வந்து வச்சுருக்கேன். எப்படி இது வளர்ந்து போயிட்டு நமக்கு ஈல்டு கிடைக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். செரி டொமோட்டோ பார்த்தீங்கன்னா அந்த ரெட் செரி டொமோட்டோ ஒரு அஞ்சு பேக்கில் நடவு பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிளாக் செரி டொமோட்டோ வந்து நடவு பண்ணிக்கலாங்க. செலக்டடாக இந்த அஞ்சு வெரைட்டி மட்டும்தான் நான் வருஷம் வருஷம் வந்து நடவு பண்ணுறது. ஏன்னா இது அஞ்சு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது, சுவை எனக்கு பிடிச்சிருக்குது. அதனால் இது அஞ்சையும் நடவு பண்ணுறது. இன்னும் ரெண்டு மட்டும் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆசை. என்ன அப்படின்னா ரெட் பியர் டொமோட்டோவும் எல்லோ செரி டொமோட்டோவும் வளர்க்கணும் அப்படிங்கிறது ஆசை. அது எப்போ நிறைவேறும் அப்படின்ட்டு தெரியல. தக்காளி வெரைட்டியில் நிறைய ரகம் வந்து இருக்குதுங்க. நம்ம பயிர் பண்ணுறது இது மட்டும்தான். இந்த பிளாக் செரி டொமோட்டோவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நாற்று வளர்க்குறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. செடியை வளர்க்கும் போதும் சில பிரச்சனைகள் வந்து வருது. மண்ணில் வந்து அதிகப்படியான ஈரப்பதம் வந்து இருக்கும்போது அந்த தக்காளியோட தண்டுகள் வந்து நார்மலாகவே மற்ற தக்காளிகளும் அந்த கருப்பாகும். மண் ரொம்ப ஈரப்பதம் இருந்தது அப்படின்னா கருப்பாகி இலைக்கருகள் வந்து வரும். ஆனால் இதில் கொஞ்சம் அதிகமாகவே வருது. அதனால் இது கொஞ்சம் வளர்க்கும் போது மழை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை வளர்க்கணுங்க. அதுக்கு முன்னாடி வளர்க்கவே கூடாது இந்த பிளாக் செரி டொமோட்டோவை. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி பழம் பழுத்து அந்த கால்வாசி பழம் வந்து இருக்கிறப்ப அந்த நுனை நுனியில் வந்து இலைக்கருகள் வந்து அப்படியே கொஞ்சம் செடி காஞ்சி போயிடுது. இது வந்து ரெண்டு தடவை நான் வளர்த்ததுலேயுமே ரெண்டு தடவையும் இந்த மாதிரி ஆச்சு. இந்த தடவை எப்படி வருது அப்படின்ட்டு பார்ப்போங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பெர்ரி வந்து நடவு பண்ணிக்கலாம். இந்த ப்ரௌன் பெர்ரி பார்க்குறதுக்கு கலரும் நல்லா இருக்குது. சும்மாவே இந்த பழத்தை வந்து சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. அந்த கலர் பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் கலர்ன்ட்டு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு அஞ்சு பேக்கில் வந்து நடவு பண்ண போகிறேங்க. தக்காளி செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் வைக்கிறது நல்ல ஈல்டு கொடுக்குங்க. தக்காளி செடியெல்லாம் பனிக்காலத்தில் அட்டகாசமாக வளரும். இது வந்து எங்களோட அனுபவத்துலேயும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது, மாடி தோட்டத்துலேயும் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டது. ப்ளஸ் நாங்கள் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வரதுக்கு முன்னாடி விவசாயம் தானே எங்களை ஊரில். அங்கேயும் தக்காளி நிறைய போடுவோம். அம்மா வீட்டில் சந்தைக்கெல்லாம் போவோம். தக்காளி கூட கூடையாக சந்தைக்கு வந்து எடுத்துகிட்டு போவோம். நிறைய அறுவடை பண்ணுவோம். நானே நிறைய பழம் வந்து பறித்து கொடுப்பேன் வயலில். அந்த அனுபவத்தில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது பனிக்காலத்தில் சூப்பராக வளரும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் ஆடிப்பட்டத்தில் கூட தக்காளி செடி ரொம்ப வைக்கலைங்க. செரி டொமேட்டோ மட்டும் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து வச்சேன். அதுக்கப்புறம் அப்படியே வைக்காமல் விட்டுட்டேன். வேணாம், நமக்கு எந்தெந்த சீசனில் எது நல்லா வளருதோ அப்போ அதை போட்டுக்கலாம். தக்காளி நமக்கு டிசம்பருக்கு மேலே தான் நல்லா வளருமே, அப்போ போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி போடாமல் விட்டுட்டேன். இப்போ போட்டிருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி செடி வந்து வச்சாச்சுங்க. அடுத்து நம்ம இப்போ நடவு பண்ணுறது வந்து வேங்கிரி கத்திரி. வேங்கிரி கத்திரி ஆசாசியாக ஒரு ரெண்டு பேக்கில் வந்து வச்சேன். அது ரெண்டுமே காஞ்சி போயிடுச்சுங்க. அது வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக்கில் வந்து வச்சுருந்தேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் பேக் வந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இருந்தது பேக் அப்படின்னா காய் வந்து நல்லா நீள நீளமாக வரும். அதனால் பெரிய பேக்காக எடுத்துக்கிட்டேன். இந்த மழை காலத்தில் இதாங்க ஒரு பிரச்சனை. செடி நல்லா இருக்கும், மழை பெய்யும் போது கூட நல்லா இருக்கும். மழை பெஞ்சி முடிஞ்ச உடனே ரெண்டு நாள் கழித்து பார்த்தா நிறைய செடிகள் வந்து இந்த மாதிரி வதங்கி துவண்டு காஞ்சி போயிடும். மோஸ்ட்லி இந்த கத்திரி செடியில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வருங்க. அவ்வளவுதாங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நாற்றுகள் நட்டாச்சு, அப்படியே விதையும் போட்டாச்சு. சின்ன சின்ன டிப்ஸும் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த செடியோட வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லி ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இன்னொரு வீடியோவில் வந்து காட்டுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.
போதுமா கட் பண்ணிடுங்க.